இமாச்சல பிரதேசத்தில் விபத்தில் சிக்கி மாயமான saidai duraisamy அவர்களின் மகன் வெற்றி துரைசாமியின் உடல் ஒன்பது நாட்கள் தேடுதலுக்கு பிறகு மீட்கப்பட்டு சென்னை கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் வெற்றி துரைசாமியின் நண்பரான நடிகர் அஜித்குமார் தனது மனைவி ஷாலினியுடன் காஞ்சிபுரம் மாவட்டம் ராஜகீழ்ப்பாக்கத்தில் உள்ள அவரது வீட்டிற்கு சென்று குடும்பத்தினருக்கு ஆறுதல் சொல்லியிருக்கிறார். மேயர் saidai duraisamy அவர்களின் ஒரே ஒரு மகன் vetri duraisamy பட இயக்குனராக இருக்கிறார். போட்டோகிராஃபியில் ஆர்வம் கொண்டவர், இயற்கை ஆர்வலரும் கூட. வெற்றி துரைசாமியும் அஜித் குமாரும் நெருங்கிய நண்பர்கள். தந்தை அரசியலில் இருந்த போதும் கூட அவர் யதார்த்தமான ஒரு மனிதராக, மனிதநேயமிக்கவராக இருந்திருக்கிறார். அது மட்டுமல்ல, ஒரு சாகச விரும்பியும் கூட. அதனாலேயே அஜித்துடன் இவருக்கு நல்ல நட்பு இருந்திருக்கிறது. வெற்றி துரைசாமியின் நிச்சயதார்த்தம் மற்றும் திருமணத்தில் நடிகர் அஜித் கலந்து கொண்ட புகைப்படங்கள் கூட தற்போது வைரலாகி வருகிறது. vetri duraisamy தனது ட்விட்டர் பக்கத்தில் கடைசியாக போட்ட ட்வீட் நடிகர் அஜித் பற்றிதான். vetri duraisamy தனது சமூக வலைதள பக்கங்கள்ல அவ்வளவு ஆக்டிவா இல்லை. ஆனாலும் அவர் கடைசியாக தனது ட்விட்டர் பக்கத்துக்கு வந்தபோது அஜித்குமார் பற்றி தான் ட்வீட் பண்ணியிருக்காரு. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு அவர் அஜித்தோடு இருக்கக்கூடிய போட்டோவை தனது சோசியல் மீடியாவில் பகிர்ந்திருக்காரு. அதில் அவர் என்ன குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னா, வாழ்க்கை என்பது நல்ல நண்பர்களுக்காகவும் சிறந்த சாகசங்களுக்காகவும் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருந்திருக்காரு. அதுபோக அஜித் தன்னுடைய பைக்ல ரைடு போகும்போது எடுக்கப்பட்ட வீடியோவை ஒருவர் வெளியிட அதை ரீட்வீட் பண்ணியிருக்காரு வெற்றி. அதுதான் அவர் போட்ட கடைசி ட்வீட்டே. இது போக அவர் தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல அவர் எடுத்த புகைப்படங்களை எல்லாம் போஸ்ட் பண்ணியிருக்காரு. இரண்டு பறவைகள் இருக்கிற மாதிரி ஒரு போட்டோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்காரு. அதுதான் அவருடைய கடைசி போஸ்டே. வெற்றியோட இன்ஸ்டாகிராம் பக்கம் முழுக்க விலங்குகள், பறவைகளுடைய புகைப்படங்களா தான் இருக்கு. அனைத்துமே அவர் எடுத்த புகைப்படங்கள் தான். இது இல்லாம தனது நண்பர் அஜித் குமாருடைய புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்கள் இருக்கு. வெற்றி தான் இயக்கிய என்றாவது ஒரு நாள் படம் குறித்த ஒரு போஸ்டையும் போட்டிருக்காரு. vetri duraisamy இயக்குனரா அறிமுகமான முதல் படம் என்றாவது ஒரு நாள். உலகமயமாதல், கால்நடை மீது மனிதர்களுக்கு இருக்கக்கூடிய பாசம், தண்ணீர் பஞ்சம், குழந்தை தொழிலாளர்கள்னு அனைத்து சமூக அநீதிகளையும் ஒரு சேர சொல்லி சாமானியனை தட்டி எழுப்பிய திரைப்படம் தான் என்றாவது ஒரு நாள். விதார்த் மற்றும் ரம்யா நம்பீசன் நடிப்புல இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு வெளிவந்த இந்த படம் சர்வதேச திரைப்பட விழாவில் நாற்பத்தி மூன்று விருதுகளை வென்றது. இந்த படத்துக்கு பிறகு அடுத்தடுத்து பல படங்களையும் இயக்க திட்டமிட்டிருந்தாரு. ஆனா அதற்குள்ளாகவே இயற்கை அவரை அழைத்து கொண்டு விட்டது. இந்த நிலையில தான் நண்பர் வெற்றி துரைசாமியின் இழப்பால் அஜித் குடும்பம் சோகத்தில் ஆழ்ந்திருக்காங்க. ஷாலினி தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல வெற்றி துரைசாமிக்கு இரங்கல்களை தெரிவிச்சிருக்காங்க. மேலும் அஜித் மற்றும் ஷாலினி ஆகிய இரண்டு பேருமே வெற்றி துரைசாமியின் வீட்டுக்கு நேர்லயே போயிட்டு ஆறுதல்களை சொல்லியிருக்காங்க.